மற்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு.
அரசியலிலே இதுவெல்லாம் வாடிக்கையாக போய்விட்டது. எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், இடம் கொடுக்கவில்லை என்று அவர்கள் விளம்பரப்படுத்திக் கொள்கிறார்கள்.
அமைச்சர்கள் கூடுதலால
அதன் மூலமாக கூட்டத்தை அதிகம் சேர்த்த முடியுமா? ஆனால் சினிமாவில் இருப்பவர்கள் அவர்கள் எப்படி விளம்பரம் செய்ய வேண்டும் என்று தெரியும். ஆனால் நெகட்டிவ் விளம்பரங்கள் தான் வெகு விரைவில் மக்களை சென்று அடையும். அதைத்தான் செய்கிறார்கள். ஏன் இந்த திட்டத்தை எடுத்துக்கொண்டால் கூட ஒரு மாதத்திற்கு முன்பாகவே நான் அமைச்சரிடத்தில் பேசியிருக்கிறேன். ஒரு 3 வாரத்துக்கு முன்பாகவே முதலமைச்சரிடத்திலே தலைமைச் செயலகத்திலே அவரை சந்தித்து பேசியிருக்கிறேன். அன்றைக்கு பேசும்போது கூட முதலமைச்சர் சொன்னார், சுதந்திர தினம் முடிந்தவுடன் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் துவக்கப்படும் என்று சொன்னார். அமைச்சர் அவர்களும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இதற்கிடையில bjp அரசியலை செய்ய பார்க்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்பே இது திட்டமிடப்பட்டு விட்டது. நான் நன்கு அறிவேன். தலைமைச் செயலகத்திலே முதலமைச்சரை பார்த்து நான் இதை பேசிக்கொண்டு வரும்போது முதலமைச்சரை சொன்னார், அமைச்சர் அவர்கள் தெளிவாக சொன்னார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சில கட்சிகள் தங்களுக்கு விளம்பரம் தேடுவதற்காக இப்படிப்பட்ட விஷயங்களை கையில் எடுத்துக் கொள்கிறார்கள்.
அண்ணாமலை அதுதான் சொல்லியிருக்காரு. உண்ணாவிரதம் நான் அறிவிச்சதுனால தான் வந்து.
அதான் நான் சொல்றேன்.
3 வருட காலம்
நான் வந்து அன்னைக்கே கூட அதாவது அதே அன்னைக்கு ஆடி 18 அன்னைக்கே கூட நான் பேட்டி கொடுத்தேன், கோடாநிலையில பேட்டி கொடுத்தேன். அப்படி அல்ல, இந்த திட்டம் துவக்கப்படுவதற்கு தேதி குறிக்க ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணீருக்காக காத்திருந்தார்கள், இப்போ ஒரு தண்ணீர் வந்து விட்டது. அப்போ உடனடியாக வெகு விரைவில் துவக்க போகிறார்கள். இதுதான், அதாவது யாரையாவது அதிகாரிகளை உள்ளே வச்சுக்கிட்டு இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு இது எப்படியும் சீக்கிரம் துவக்கிற போகிறாங்க, நம்ம இதில் ஒரு அரசியல் மைலேஜ் எடுத்துடலாமா அப்படிங்கிற முயற்சி அது. நீங்கள் வேணால் பாருங்கள், அவரோட செயல்பாடுகள் அத்தனையும் அப்படி தான் இருக்கும். சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கிட்டே செஞ்ச தான் அந்த வார் ரூமோட வேலைன்னு சொல்லலாம்.
இல்ல 3 வருஷம் ஆச்சு.
நடிகர் ரஞ்சித்
ஆனா இவங்க கடைசியா டெட்லைன் கொடுத்த வாட்டி தானே, ஒரு 20th ஒரு டெட்லைன் கொடுத்தனால தானே இந்த ஸ்கீமே இப்ப
நான் தான் சொல்கிறேனே, அதுக்கு முன்னாடியே ஒரு வாரம் முன்னாடியே முதலமைச்சரை சந்திச்சுட்டேன். நான் பார்த்தவன் நான் சொல்கிறேன், பேசுனவன் நான் சொல்கிறேன், நீங்கள் வெளியிருந்து கேட்குறீங்க, உண்மை நான் சொல்லணும்ல. முதலமைச்சரை அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி தான் நான் சந்தித்தேன். சந்தித்தப்போ தான் முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், சுதந்திர தினம் முடிஞ்ச உடனே வெகு விரைவில் இதை துவக்குகிறோம் என்று. இது முடிவானது. இதை தெரிந்து கொண்டு அவர் பேட்டி அளிக்கிறார், போராட்டம் அறிவிக்கிறார். இதை தெரிந்து கொண்டு ஏன் அடுத்த நாளே போராட்டம் பண்ணியிருக்க வேண்டியதானே, இதை துவக்கலன்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி அப்படி பண்ண வேண்டியதானே? ஆனால் சொன்னோன்னு இதை பண்ணிட்டா என்ன பண்ணுறது, நம்ம நாளைக்கே போராட்டம் பண்ணிடலாம், பண்ணியிருக்கலாம்ல. அவர்களுக்கு தெரியும் இதை இப்போது துவக்கப் போகிறார், தண்ணீர் வந்து விட்டது, இப்போது துவக்கப் போகிறார் என்று அவர்களுக்கு தெரியும். தெரிந்து கொண்டே செய்கின்ற அரசியல் அது. ஒரு சிலர் தான் அதில் கைதேர்ந்தவர்கள்.
நடிகர் ரஞ்சித் நடித்துள்ள கவுண்டமணி திரைப்படத்தை தொடர்ந்து வந்து தமிழகத்தில் கொங்கு மண்டல.